சீனாவின் டியான்ஜின் நகரில் இன்று நடைபெறும் ஷங்காய் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமரின் சீன விஜயம் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் இந்தியா சீனா இடையே நடந்த தாக்குதலுக்கு பிறகு இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது. இந்த விரிசலை சரி செய்ய பல முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக இரு நாடுகளினதும் வெளிவிவகார அமைச்சர்கள் மாறி மாறி விஜயங்களில் ஈடுபட்டனர். இந்த நிலையிலேயே பிரதமர் மோடியின் சீன பயணத்தை உலக நாடுகளும் அவதானித்து வருகின்றன. ஷங்காய் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ரஷ்ய ஜனாதிபதியும் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு எதிராக வரி விதித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யா, சீனா, இந்திய தலைவர்கள் ஒரே இடத்தில் சந்திப்பது அமெரிக்காவுக்கு எதிராக செயற்பட வழிவகுக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவுக்கான விஜயத்தில் ஈடுபடப் போவதில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக எதிர்வரும் நவம்பர் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்வதாக இருந்தது. இதற்கிடையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடைபெற்ற போரை தானே நிறுத்தியதாக ட்ரம்ப் தொடர்ச்சியாக கூறி வருகின்றார். எனினும் அவரது கருத்தை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இதனால் இந்தியா அமெரிக்கா உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா அதிக அளவில் கச்சா எண்ணெய் கொள்வனவு செய்வதை ஏற்க முடியாத ட்ரம்ப் இந்தியாவிற்கு எதிராக ஐம்பது வீத வரியை விதித்தார். அமெரிக்கா இந்தியா இடையே ஏற்பட்டுள்ள வர்த்தக பிரச்சினையால் ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.